Karur விவகாரத்தில் vijay அவர்களை கைது செய்வதற்கு தற்பொழுது காவல்துறை திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. பல்வேறு தரப்பினரும் vijay அவர்களை கைது செய்திருக்க வேண்டும் என்று தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருகின்றனர். குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களும் அரசிற்கும் விஜய்க்கும் அவர் இடையே பார்த்தோமேனால் ஏதேனும் ஒப்பந்தம் இருக்கிறதா, இதுவரை அவரை கைது செய்யாதது ஏன் என கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதே போன்று சீமான் அவர்களும் திருமாவளவன் அவர்களை கருத்தை தற்பொழுது வழிமொழிந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து vijay அவர்களை கைது செய்யாமல் அரசு இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தவெகவின் நிர்வாகிகள் மட்டுமே தற்பொழுது கைது செய்வதற்கு திட்டமிடப்பட்டு இருக்கிறது. Bussy Anand, C T Nirmalkumar, Aadhav Arjuna உள்ளிட்ட நிர்வாகிகளை கைது செய்வதற்கு காவல்துறையினர் தயாராகி வருகின்றனர். இந்த நிலையில் தற்பொழுது vijay அவர்களையும் இந்த விவகாரத்தில் கைது செய்ய வேண்டும் என்று தொடர் அழுத்தம் கொடுக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் தற்பொழுது வரை அரசு vijay அவர்களை கைது செய்வது குறித்து எந்த ஒரு முடிவையும் எடுக்காமல் இருக்கிறது. இந்த நிலையில் உளவுத்துறை சார்பில் ஏழு கேள்விகளை கேட்டு தற்பொழுது அந்த சர்வே ஆனது எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த ரகசிய சர்வேவின் அடிப்படையில் vijay அவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்வதற்கு காவல்துறை திட்டமிட்டிருக்கிறது. குறிப்பாக இது குறித்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களிடமே அன்றைய தினமே கேள்வி கேட்கப்பட்டது. vijay அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படுமா, அதே போன்று அவர் கைது செய்யப்படுவாரா என்ற கேள்வி கேட்கப்பட்ட பொழுது இந்த விவகாரத்தில் ஒரு நபர் ஆணையம் அமைத்திருக்கிறோம், அவர்கள் குறிக்கக்கூடிய அறிக்கையின் அடிப்படையில் நடவடிக்கை இருக்கும் என்று தெரிவித்திருந்தார். அதே போன்று நீதிமன்றமும் ஏன் இன்னும் vijay அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யவில்லை, அவருடைய பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்யவில்லை, அவர் பிரச்சார வாகனத்தில் பயன்படுத்திய அந்த சிசிடிவி காட்சிகளை பறிமுதல் செய்ய வேண்டும் என்று பல்வேறு உத்தரவுகளையும் பிறப்பித்திருக்கக்கூடிய நிலையில் உளவுத்துறையினரும் அதே போன்று காவல்துறையினரும் தற்பொழுது இந்த விவகாரத்தை தீவிரமாக கையில் எடுத்திருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் தவெகவின் karur கூட்ட நெரிசல் விவகாரம் தற்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. மொத்தம் உளவுத்துறை ஏழு கேள்விகளை முன்வைத்திருக்கிறது. குறிப்பாக வணிகர்கள், விவசாயிகள், பெண்கள், கல்லூரி மாணவர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரிடம் இது குறித்து சர்வே எடுக்கப்பட இருக்கிறது. அவர்கள் தரக்கூடிய அந்த கருத்தின் அடிப்படையில் vijay அவர்கள் விரைவில் கைது செய்யப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு முன்பு புஷ்பா பட கூட்ட நெரிசலின் பொழுது அல்லு அர்ஜுன் அவர்கள் மீது கைது செய்து நடவடிக்கை எடுத்த போலீசார் தற்பொழுது தமிழகத்தை பொறுத்தவரை vijay அவர்கள் மீது எந்த ஒரு கைதோ அல்லது நடவடிக்கையோ எடுக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் vijay அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படுமா, அவர் விரைவில் கைது செய்யப்படுவாரா என்ற கேள்வி எழுந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.